Hi friends, welcome to KOUSI RECIPES. இப்போது நாம் பார்த்துட்ருக்கிறது சென்னையில் இருக்கிற அம்மா ரெஸ்டாரண்ட்டு தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். நான் வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ஃபஸ்ட் டைம் போனேன். நான் வெஜிடேரியன் ஹோட்டல் தான் இது. இப்போ ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது எம்ஜிஆர் கிட்ட வேலை பார்த்தவர் தான் இந்த ரெஸ்டாரண்ட்டை வச்சுருக்கிறதா அங்கே சொன்னாங்க. இந்த சாப்பாடெல்லாம் பிரியாணி, சிக்கனு, ஃபிஷ்ஷு எல்லாமே ரொம்ப நம்ம வீட்டில் செய்கிற மாதிரியே இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. நான் வந்து இந்த ஹோட்டலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போயிட்டு சாப்பிட்றேன் நான். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதாவது நம்ம வீட்டில் எப்படி செய்கிறோமோ அந்த டேஸ்ட் இருக்குது இங்கே. விலையும் கொஞ்சம் நார்மலாக தான் இருக்குது, ரொம்ப அதிகமாகலாம் கிடையாது. நார்மலான ரேட்டு தான் போட்டிருக்குறாங்க. நல்லா தலவாழை இலை போட்டு சாப்பிட்றதுங்கிறது இருக்குல்ல, அந்த மாதிரி தான் வந்து இலையெல்லாம் போட்டு ரொம்ப நல்லா சூப்பராக நாங்கள் சாப்பிட்டுட்டு வந்தோம். நீங்களும் இந்த அம்மா ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் சாப்பிட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.